ரெண்டு தாலி ரெண்டு கணவர்கள் ஒரே வீட்டுல ஒண்டா சாப்பிட்டு இருக்கிறோம், ஒண்டா தான் தூங்குவோம் அப்படின்னு சொல்லி பூரிக்கும் மனைவி. வாங்க பார்க்கலாம். பொதுவாக கணவருக்கு ரெண்டு மனைவிகள் இருப்பார்கள். ஒரு கணவருக்கு இரண்டு பெண்களும் அடித்து கொண்டு சமரசம் செய்வார்கள். இல்லை என்று சொன்னால் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி ஒரே வீட்டுல அனுசரித்தும் வாழ்வார்கள். இப்படியான சம்பவங்களை தான் பார்த்திருப்போம். இதுதான் வளமையும் தானே. ஆனா இங்க என்னடான்னு சொன்னால் உத்தரப்பிரதேச மாநிலத்துல வித்தியாசமான சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. தியோரியா என்ற பகுதியில் வசித்து வருகிறார் அந்த ஒரு இளம்பெண். இவரது வீடியோ தான் கடந்த சில நாட்களாக இணையத்தில் வைரலாகி பேசு பொருளாக மாறியுள்ளது. குறிப்பிட்ட அந்த ஒரு வீடியோல அவர் அலங்காரம் செய்து மணப்பெண் போல் காட்சியளிக்கிறார். இந்த பெண் தன்னுடைய கழுத்தில் இரண்டு தாலிகள் அணிந்துள்ளார். அத்துடன் இரண்டு ஆண்கள் அவரது தோள் மீது கை போட்டு போஸ் கொடுத்து போட்டோ எடுக்கிறார்கள். யாரப்பா இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்டால் இவர்கள் இருவரும் இந்த பெண்ணோட கணவர் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் ரெண்டு பேருமே சகோதரர்களும் என இரண்டு கணவர்கள் இந்த பெண்ணோடு சேர்த்து மூவரும் ஒரே வீட்டில் ஒன்றாக வசித்து வருகிறார்களாம். இது பற்றி அந்த பெண்ணிடம் கேட்கும் போது, இது என்னுடைய இரண்டு தாலிகள், என்னுடைய இரண்டு கணவர்களுக்காகவும் இந்த தாலிகளை அணிந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். நாங்கள் மூவரும் ஒரே வீட்டில் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம். நாங்கள் எங்கு சென்றாலும் மூன்று பேருமே ஒன்றாகத்தான் செல்வோம், ஒன்றாகத்தான் சாப்பிடுவோம், மூன்று பேரும் ஒன்றாக சேர்ந்துதான் தூங்குவோம் அப்படி என்று சொல்லி கூறியுள்ளாராம். அது மட்டுமல்லாமல் என்னுடைய இரண்டு கணவர்களுடனும் நேரத்தையும் திறன்பட நிர்வகிக்கிறேன். அது மட்டுமல்லாமல் மூவரும் அன்பாகவும் அரவணைப்பாகவும் இருப்பதாகவும் பூரிப்படைந்துள்ளாராம். இந்த வீடியோ தான் இணையத்துல வைரலாகி 1.7 கோடிக்கு மேல் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளது. அத்துடன் சமூக வலைதளத்தில் இந்த வீடியோ வைரலாகி பேசும் பொருளாகவும் உருவெடுத்துள்ளது. எனினும் ஒரு சிலர் இந்த வீடியோவை பார்த்து உண்மையிலேயே ஒரு பெண் இரண்டு கணவர்களுடன் ஒரே வீட்டில் வாழ முடியாது எனவும், இந்த பெண் தான் பிரபலமடைய வேண்டும் என்பதற்காகவே இப்படி இரண்டு ஆண்களுடன் சேர்ந்து வீடியோ வெளியிட்டிருக்கிறார் எனவும், அதனால் குறித்த இந்த பெண்ணின் கூற்றில் உண்மைத்தன்மை இருப்பதாக தெரியவில்லை எனவும் சந்தேகம் கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள் இணையவாசிகள்.